அனுதினமும் உம்மில் நான் வளர்ந்திடவே உம் அனுக்கிரகம் தர வேண்டுமே.
இந்த நாளுக்குரிய வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 51வது அதிகாரம் 11வது வசனம். அப்படியே கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்புவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இவ்வசனத்தின்படியாக கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய ஆனந்த களிப்புள்ள வாழ்வை நீர் கிருபையாய் தந்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் எப்போதும் இருக்கட்டும். சந்தோஷம் மகிழ்ச்சியும் அடையட்டும் கர்த்தாவே. சஞ்சலம் தப்பி ஓடி போகட்டும். தேவ ஆவியானவர் உங்களுடைய பிள்ளைகளை சம்பூர்ணமாய் நடத்தியருள வேண்டும் என்று இயேசுவின் மூலமாய் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன்.